ஸோ ஹலோ கைஸ், ஸோ இந்த வாரம் நம்ம த நாவல்ஸ் எக்ஸ்ட்ரா மான்வாவோட episode seven Tamil explanation தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் பொறுத்த முன்னாடி எல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கோம், லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த எபிசோட் நான் அப்லோட் பண்ணுறப்போ லெவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருந்துச்சுன்னா ரொம்பவே நன்றி கைஸ். கிட்டத்தட்ட நான் வீடியோ போடலனாலுமே ரொம்பவுமே சப்போர்ட் வந்து பண்ணீங்க. கிட்டத்தட்ட நம்ம லெவன் தௌசண்ட் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ யா இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, ஒரு அவசரம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இப்போ வந்து டீம் ஃபைவை வந்து காட்டுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹீரோவோட டீம் தான் fifty eight minutes fifty eight seconds வந்து எடுத்திருக்காங்க இல்லையா. ஸோ பதினாறாவது ரேங்க், நூறு ரேங்க்கில் பதினாறாவது ரேங்க் வந்து இவங்களோட டீம் வந்து எடுத்திருக்கு. இதை பார்த்துட்டு யூன்ஹா வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக தான் அவங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போட்ட ஒரு ஒரு பேட்டில்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இது எல்லாமே வந்து ட்ரோன் யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அதனால் உங்களோட ஸ்மார்ட் வாட்சஸ்க்கு வந்து இந்த வீடியோஸ்லாம் நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுனா பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த இடத்துல மனசுடைஞ்சு உட்காந்துருக்காங்க, நாங்கள் வந்து சிக்ஸ்டீன்த் பிளேஸில் தான் இருக்கோமா. அதுவும் இல்லாமல் லைக் இந்த இடத்துல வந்து இண்டிவிஜுவல் ஸ்கோர்ஸையுமே வந்து பார்ப்பாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட யூனா வந்து நயூனுன்ற ஒரு பொண்ணை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, முன்னாடி வந்து உட்காந்துருப்பா. ஸோ அவள் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் ஃபோர்த்து பிளேஸு, டீம் வந்து செகண்டாமா, ரேங்க் வந்து ஃபோர்த்து பிளேஸு. கிட்டத்தட்ட அவளோட ஃபேமிலியை விட இவளோட ஃபேமிலி வந்து ரொம்ப பெட்டராமா. பட் ஸ்டில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் பின்னாடி இருக்காங்க இல்லையா. ஸோ அதுவும் இல்லாமல் திரும்பி பார்த்தா பக்கத்தில் சின் வந்து தூரமாக இருக்க நயூனை தான் வந்து பார்த்துட்டு இருப்பான். ஸோ இவளுக்கு பயங்கரமாக வந்து கோவம் வந்துடும். ஸோ கோவம் வந்து ஸ்ட்ரைட்டாக நயூன் கிட்ட எந்திரிச்சு போயிட்டு, ஏ நயூன் எப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து கேட்பா. ஸோ உன்னோட டீம் வந்து எப்படி பண்ணுச்சுன்னு கேட்கும்போது, அந்த அளவுக்குலாம் பெஸ்ட்டாக பண்ணலப்பா, நாங்கள் ஃபோர்த்து பிளேஸில் தான் வந்தோம், எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது தெரியுமா, எனக்கு வந்து ஜாங்காக்கும் ரேச்சல் அவங்க ரெண்டு பேரையும் தோக்கடிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, உனக்கு என்னப்பா உன்னோட டீம் என்ன ரேங்க்குன்னு கேட்கும்போது சிக்ஸ்டீன்த் ரேங்க்குன்ற மாதிரி சொல்லிட்டு வெறியாவது அவங்களுக்கு மனசுக்குள்ளே. பட் அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அப்போ வந்து ஏ பரவாயில்லையா அந்த பையனை வச்சுட்டும் நீங்கள் வந்து சிக்ஸ்டீன்த் ரேங்க் வந்து போ வந்துட்டீங்களா, ஸோ உண்மையாகவுமே அவனை வந்து வச்சிருக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம் தான், அவனை வச்சதுனால தான் நீங்கள் ரேங்க் சிக்ஸ்டீன் வந்து எடுத்திருந்தீங்க, இல்லைனா கொஞ்சம் முன்னாடி வந்து வந்திருக்கலாம்ல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவங்க வந்து யோசிப்பாங்க. பட் உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனால தான் வந்து சீக்கிரமாக இவங்களுக்கு வந்து முடிக்க முடிஞ்சுன்றது நம்ம யூனாவுக்கு வந்து தெரியும். ஏன்னா அந்த ஆக்டோபஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் லான்ச் பண்ணுச்சு இல்லையா, அப்படி பண்ணும்போது அந்த செகண்டில் அவன் தான் வந்து மொத்தத்தையும் வந்து ஷூட் பண்ணியிருப்பான். லைக் யார் தான் இவன்ற மாதிரி சொல்லிட்டு யூனுஹாவே ஒரு செகண்ட் வந்து யோசிப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் இவன் தான் வந்து நிறைய புல்லட்ஸ் வந்து பாஸ் பண்ணி காப்பாற்றி விட்டுருப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து யார் தான் இவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களே வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி யூனுஹாவே யோசிக்க வச்சிட்டா நம்மளோட ஹீரோ. ஸோ இது வந்து ஒரு மெயின் பாயிண்ட்டு, நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, மெயின் கேரக்டர்ஸ் வந்து ஸ்டோரியில் வரும்போது இவன் வந்து உள்ளே இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஹீரோ வந்து காட்டுறாங்க, ட்ரைனிங் ரூமில் படுத்து கிடக்குறான். ஸோ இவனோட லக் வந்து எந்த அளவுக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது அக்யூரேசி வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு லோ டயர் மான்ஸ்டர் கூட தான் சண்டை போட்டிருப்பான். ஸோ அதனால் வந்து அக்யூரேசி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஒரு டார்கெட்டை ஹிட் பண்ணுவீங்களா, ஸோ அது எல்லாமே வந்து அதோட எஃபிஷியன்சி ப்ரொஃபிஷியன்சி எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சென்சிட்டிவிட்டியுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, உங்களோட லக் வந்து கொஞ்சம் இன்னும் ஷார்ப் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதுவும் இல்லாமல் டுவெண்ட்டி செவன் எஸ்பி பாயிண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து எப்பா கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்குறான். அப்போது இப்போதைக்கு எந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துட்டேன், இப்போதைக்கு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன் நம்ம சொல்லிட்டு அவன் வந்து திருப்பி அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்புறான். ஸோ இன்னொரு பக்கம் நம்மளோட யூன்ஹாவோட வீடை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. யூன்ஹாக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி இந்த மாதிரி அவங்களோட பேட்டில்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி ஸ்மார்ட் வாட்சஸ்க்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த ஃபைட்டை அந்த நிமிஷத்தை மட்டும் திரும்ப திரும்ப வந்து இது பண்ணி பார்க்குறாங்க. கரெக்டாக டூ பாயிண்ட் செவன் எயிட் செகண்ட்ஸில் கிட்டத்தட்ட அறுபது ரவுண்ட் ஆஃப் ஃபயர் வந்து பண்ணியிருப்பான் அவன். சிக்ஸ்டி புல்லட்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருப்பான். இவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா ஒரு செகண்டில் டுவெண்ட்டி டைம்ஸ் ட்ரிகர் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான, எப்படி வந்து இவனால் பண்ண முடிஞ்சுச்சு, வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து பார்த்துட்டு அவனோட எஜிலிட்டி வந்து உண்மையாகவுமே அபோவ் ஆவரேஜாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அதுவும் இல்லாமல் இவனோட பவர் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து அதாவது யூன்ஹாவே வந்து கொஞ்சம் பெருமையாக பேசுகிற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. பட் ஆனால் இவனை நான் மேஜிக் அகாடமியில் பார்த்த மாதிரி எந்த ஒரு ஞாபகமுமே இல்லையன்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஷின் கிட்ட இருந்து ஒரு மெசேஜுமே வந்து வந்திருக்கு. என்னடா இதுன்னு சொல்லி பார்த்தா, ஏ நான் வந்து ஒரு கில்டு எடுக்கணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, எனக்கு வந்து ஒரு சில டேலண்ட்ஸ் வந்து தேவைப்படுது, உன்னோட டீமில் எந்த ஒரு டேலண்ட்டுமே இல்லை, மொத்தமே ட்ராஷ் தான், இருந்தாலும் அந்த கன் யூஸ் பண்ணாலே அந்த பையன் அவன் வந்து எப்படி இருக்கான்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது அவன் வந்து நல்லா தான் இருக்கான், அவன் வந்து க்யூட்டாக இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மாதிரி லைக் அவனை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. எனக்கு என்ன மேட்டர்னு தெரில, அதாவது இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு க்ளீனாக தெரியல, பட் காட்டும் போது அப்படி தான் வந்து தெரியுது. ஸோ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவனுக்கு உண்மையாகவுமே நல்ல ஒரு எஜிலிட்டி இருக்கும் போலன்ற மாதிரி சொல்லிட்டு யூன்ஹாவுமே யோசிக்கிறாங்களா. இன்னொரு பக்கம் அவன் வந்து மேபி அவனுக்கு வந்து லக் இருந்திருக்கும், ஸோ அதனால தான் வந்து இவன் இதை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஷின்னு வந்து சொல்லுவான். ஷின்னு யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஸ்டோரி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இல்லையா, ஸ்டோரி வந்து ரெண்டு விதமாக பிரியும், ஒருத்தன் ஹீரோயின் ஒருத்தன் வில்லன்னு சொல்லிட்டு. கிம் சுஹோ ஹீரோனா அப்சல்யூட்லி இவன் தான் வில்லனாக இருப்பான். ஸோ அதுதான் வந்து இந்த இன்ட்ரடக்ஷன். ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்களா. இப்போ யூன்ஹா வந்து இந்த விஷயத்தெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே சைடில் வந்து கில்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பற்றி காட்டுறாங்க. ஸோ ஹோலி கிரேஸ் ஆஃப் காடுன்னு சொல்லிட்டு ஒரு பேரோட காட்டுறாங்க. மேம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து கில்ட் அப்சர்வேஷன் வந்து இன்னையிலேருந்து கரெக்டாக ரெண்டு வாரம் கழிச்சு ஃப்ரைடேல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு யூன் சியூங்கான்னு சொல்லிட்டு ஒரு கேர்ளை வந்து காட்டுறாங்க. அவங்களோட ஃபேஸ் கூட ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா காட்ட மாட்டுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிம் சுஹோவோட அந்த பேட்டில் தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவன் உண்மையாகவே வேறு ஏதோ ஒரு விஷயம் தான் போல, அவன் எப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து சண்டை போடுறான்ற மாதிரி சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு லேடி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் கில்டோட வைஸ் கில்டு மாஸ்டராமா. இவங்களோட rank three zero seven. So இவனோட மூமெண்ட்ஸ்லாம் வந்து தண்ணி மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் அவனோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல் டெக்னிக்கே வந்து ரொம்ப யூனிக்காக வந்திருக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் அவனால் வந்து அந்த ஸ்வாடை வச்சு டான்ஸே வந்து பண்ண முடியுது, அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எபிலிட்டி வந்து வச்சிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையாகவுமே அவன் வந்து ஒரு மான்ஸ்டர் மட்டும் கிடையாது, அவன் பயங்கர ஒரு ப பவர்ஃபுல்லான ஒரு பிளேயராக தான் இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து சியோலில் இருக்க மொத்த பெரிய பிக் கில்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இவனை தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
எப்படி இருந்தாலும் முடிஞ்சால் நம்ம வந்து அவனை சீக்கிரமாக வந்து தூக்கிடணுன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா கமான் ஸ்டோரியோட ஹீரோ வந்து இவன் தானே. ஸோ இன்னொரு பக்கம் சைடில் அடுத்து கிம் ஹாஜின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். கிம் ஹாஜினா இவன் யாருன்னு நம்ம சொல்லிட்டு பார்க்கும்போது இவன் கையில் கன்று இருக்குது, இவன் வந்து கன்று யூஸ் பண்ணுறான்னு நம்ம சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து ஞாபகம் வருது, ஆமாம் ஆமாம் இப்போ கம்யூனிட்டியில் ஒரு பெரிய ஒரு பேச்சே வந்து கிரியேட் பண்ணி விட்டவன் இவன் தான். யூனுஹா இருக்கான் இல்லையா, யூனுஹாவோட சேம் டீமில் தான் வந்து இருந்திருக்கான். அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் வந்து கிடச்சிருக்கு. இவன் வந்து ஒரு ரவுண்டில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி புல்லட்ஸ் வந்து த்ரீ செகண்ட்ஸில் வந்து ஷூட் பண்ணியிருக்கான். அதில் ஐம்பத்தி ஒம்பது புல்லட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டை வந்து ஷூட் பண்ணியிருக்கு. உண்மையாகவுமே இவனுக்கு அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கா என்ன விஷயம் தெரியல. இவனோட ரேட் ஆஃப் ஃபயருமே வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு. ஸோ இவனால் வந்து எப்படி வந்து ஒரு நார்மல் பிஸ்டலை வச்சு வந்து பண்ண முடிஞ்சுன்றது தான் யாருக்குமே வந்து புரியலன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுவே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மலான வெப்பன் இல்லையா, ஸோ இதை வச்சு இவனால் இவ்வளோ பண்ண முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஒரு நல்ல வெப்பன் கொடுத்தா இவன் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுவான்றதையும் இவங்க வந்து யோசிப்பாங்க. ஸோ முக்கியமான விஷயத்தை இப்போ வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹீரோ கையில் கன்று இருக்கும் இல்லையா, ஸோ கன்னை பார்த்துட்டு இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவன் ஸ்டார்டிங் ட்ரைனிங்கில் ஸ்வாட் யூஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து கன்னை வந்து அவன் மாற்றிருக்கான், அப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கான்னா அவனுக்குள்ள அந்த என்லைட்மெண்ட்டுன்ற ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த ஃபினாமினன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு அவங்களோட வெப்பன் வந்து என்னன்னு தெரியணும். அதாவது அவங்களால அவங்க வந்து இந்த வெப்பனுக்காக தான் சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த வெப்பன் வந்து கண்டுபிடிக்கிறதா வந்து என்லைட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சின்ன வயசுலேயே அவன் வந்து இதை அவேக்கன் பண்ணியிருக்கான் போலன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பயங்கர ஷாக்காக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா லைக் ரொம்ப வருஷங்கள் ஆகுமாமா இந்த என்லைட்மெண்ட் அச்சீவ் பண்ணுறதுக்கு. பட் பதினேழு வயசுக்குள்ளேயே வந்து இவன் பண்ணியிருக்கான்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். சரி பார்க்கலாம் இவன் வந்து உண்மையாகவே ஒரு டேலண்டடான ஆளாக இருக்கானா இல்லை வெறும் ஒரு பேச்சு பொருளுக்கு மட்டும்தானான்னு சொல்லிட்டுன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் கைஸ். இன்றைக்கி எபிசோடில் ரொம்பவுமே டீட்டெயில்ஸ் வந்து கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ யா இந்த எபிசோட் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை comment பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் வந்து இந்த சீரிஸ்க்கு கொடுங்க. நான் கண்டிப்பாக சீக்கிரமாக நிறைய எபிசோட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்க மீட் பண்ணுறேன். So bye guys.